கூடோ தற்காப்பு கலையை SDTAயுடன் இணைக்க வேண்டும். முதல்வர் மற்றும் விளையாட்டுத் துறை அமைச்சருக்கு கூடோ சங்க மாநில தலைவர் கோரிக்கை. ஆறாவது மாநில அளவிலான கூடோ போட்டிகள் மற்றும் ஏழாவது மாநில அளவிலான பயிற்சி பட்டறைகள் திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நான்கு நாட்கள் நடைபெற்றது. இரண்டு நாள் நடைபெற்ற பயிற்சி பட்டறையில் தேசிய நடுவர்களுக்கான பயிற்சி மற்றும் கருப்புபட்டைக்கான பயிற்சி, மேலும் விரைவில் நடைபெற உள்ள தேசிய போட்டியில் பங்கேற்கும் வீராங்கனைகளுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று துவங்கிய ஆறாவது மாநில அளவிலான போட்டியை திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் திருச்சி உட்பட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு திருச்சி மாநகர மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் பதக்கங்கள் சான்றிதழ் வழங்கினார். போட்டிகளில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பில் முப்பத்திரண்டு பதக்கங்கள் பெற்று முதலிடம் பெற்ற திருச்சி, இருபத்து நான்கு பதக்கங்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்ற கோயம்புத்தூர், இருபத்திரண்டு பதக்கங்கள் பெற்று மூன்றாவது இடம் பெற்ற ஈரோடு, பதினேழு பதக்கங்கள் பெற்று நான்காவது இடம் பெற்ற சேலம் ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த அணிகளுக்கு கேடயம் வழங்கினார். தொடர்ந்து வெற்றி பெற்ற வீராங்கனைகள் பல்வேறு சாதனைகள் பெற வாழ்த்து தெரிவித்தார். பயிற்சி பட்டறை மற்றும் போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு கூடோ விளையாட்டு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பிராங்கிளின் பென்னி, செயலாளர் ஷேக் அப்துல்லா, இலக்கியா, காவியா ஆகியோர் செய்திருந்தனர்.
கொஞ்சம் பேர் பின்னாடி பேக்ல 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 போயிருங்க சார். சார் பேக்ல பேக்ல சார் பேக்ல பேக்ல சார் சார் பேக்ல பேக்ல.
ஏழாவது தமிழ்நாடு மாநில அளவிலான கூடோ பயிற்சி பட்டறை இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதி இரண்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமிற்கு தேசிய கூடோ விளையாட்டு சங்கத்தினுடைய தலைமை பயிற்சியாளர் ஜாஸ்மின் முஸ் முக்வான் அவர்களும் பிரியங்கா ராணா அவர்களும் பயிற்சி அளித்தார்கள். இந்த பயிற்சி முகாமில் சிறந்து பயிற்சி பெற்று தேர்வு பெற்ற மாணவ மாணவிகள் முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதி நடைபெற்ற ஆறாவது மாநில அளவிலான கூடோ தே மாநில அளவிலான போட்டியில் பங்கு பெற்றார்கள். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டார்கள். நடைபெற்ற கூடோ மாநில அளவிலான போட்டியை எம்எல்ஏ திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். பரிசளிப்பு விழாவில் காவல்துறை ஆய்வாளர் திருச்சி மாநகரம் ஆய்வாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கேடயமும் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கினார் என்பது. இந்த மாநில அளவிலான போட்டியில் திருச்சி, கோயமுத்தூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்தார்கள். இதில் சிறப்பாக விளையாண்டு தேர்வு பெற்ற வீர வீராங்கனைகள் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை குஜராத் மாநிலம் சூரத்தில் நடைபெற்ற இருக்கக்கூடிய தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கு பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தேசிய போட்டியில் பங்கு பெறக்கூடிய வீர வீராங்கனைகளுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலை வாய்ப்பும் படிப்புகளுக்கு உண்டான போனஸ் மார்க் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கூடோ தற்காப்பு கலை Ministry of Youth Affairs, Government of India, Sports அத்தாரிட்டியில் இருக்கக்கூடிய விளையாட்டு. மேலும் கேலோ இந்தியா, ஃபிட் இந்தியா போன்ற விளையாட்டுகளில் இணைக்கப்பட்டுள்ளது. தேசிய விளையாட்டு வீரர்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் யூத் அஃபேர்ஸ் மூலியமாக வேலை வாய்ப்பும் சான்றிதழுக்கு போனஸ் மார்க் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே போன்று தமிழகத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய எஸ்டிஆர்டி அங்கீகாரம் வழங்கி மற்ற விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்பட இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டியில் ஸ்போர்ட்ஸ் பெனிஃபிட்டுகளும் போனஸ் மார்க் மற்றும் அரசு உதவித்தொகையும் கூடோ விளையாட்டு வீரர்களுக்கும் வழங்க வேண்டுமாறு விளையாட்டு அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும், இந்த தமிழகத்தையே சிறந்த ஒரு மாநிலம் விளையாட்டு வீரர்களை உருவாக்கி அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த நேரத்தில் இந்த கூடோ விளையாட்டையும் எஸ்டிஏடி இணைப்பதற்குண்டான அங்கீகாரம் வழங்க வேண்டுமாறு இந்நேரத்தில் கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம்.
கூடோ.